அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்றைய வீடியோவுடைய இது தொடர்ச்சின்னு வச்சுக்கலாம். பட் அந்த இது டைரெக்டாக அந்த வீடியோவையும் இந்த வீடியோவை லிங்க் பண்ணி இன்னொரு வீடியோ உண்டு. அதுக்கு முன்னாடி ரெண்டு பொதுவான விஷயங்கள். ஒன்று, திருச்செந்தூரில் ஒரு நபர் தரிசனத்துக்கு 11,000 ரூபாய் கேட்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. இது பகல் கொள்ளை. இது 500 ரூபா ஓகே, 1000 ரூபாய் ஓகே, அதுவே ஜாஸ்தி. எதுக்கு பணம் கொடுத்துட்டு நம்ம கோயிலில் நம்ம போய் சாமி கும்பிடணும்? கவர்மெண்ட் என்ன அந்த பணத்தெல்லாம் எடுத்து ரோடு போடுறாங்களா, இல்லை வந்து பில்டிங் கட்டுறாங்களா? ஒன்றும் கிடையாது. கொள்ளை அடிக்கிறதுக்காக அரசாங்கம் வந்து இந்த ஹெச்ஆர்என்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கு. 11,000 ரூபாய் வந்து ஒரு கட்டண கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு ஆள் தரிசனத்துக்கு 4 பேர்கிட்ட 44,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. இது புதிய தலைமுறையில் நியூஸ் இன்னைக்கு. வயிற்றுச்சலோட உச்சக்கட்டம். இதுக்கெல்லாம் வந்து முருகன் வந்து ஏதாவது பண்ணணும். சூரசம்ஹாரம் வந்து அந்த இன்னுமான இது போல் அக்கிரமங்களை பண்ணுறது அப்படின்னா அந்த ஹெச்ஆர்என்சி பீப்புள் தான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு 3-4 ஐயர்கள் கூட சேர்ந்துட்டு உச்சக்கட்ட அராஜகம் பண்ணிகிட்ருக்காங்க. நிச்சயமாக இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லி ஆகணும். அது இன்ஃபேக்ட் வந்து இது இப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து இந்த பிள்ளையன்னு ஒருத்தர் கனவுல தானே முருகர் வந்து எந்த இடத்துல அந்த சிலை விழுந்திருக்கும்னு சொல்லி வருவார். அப்புறம் அவருடைய கனவுல வந்தது போலவே ஒரு இடத்துல தேடுவாங்க, அங்கே முருகர் கிடைச்சதாக கதை உண்டு. அது உண்மை கதை. அது பிள்ளையன் ஐயர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அவர் பிள்ளையன், அவர் வந்து ஐயர் கிடையாது. அவர் ஒரு கார்கார்த்த வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் எப்படி அது வந்து ஒரு பிள்ளைவாழ ஐயராக மாற்றினாங்களோ, அப்போ நாளைக்கு வந்து பணம் கொடுக்குறதையும் வந்து இது கம்பல்சரின்ற ஒரு விஷயமா கொண்டு போயிடுவாங்க. ரெண்டாவது வந்து இது போல் பணம் கொடுத்து போகிறவன் எவனுக்குமே நல்லது நடக்காது. அவன் குடும்பம் நல்லா இருக்காது, அவன் குடும்பம் நாசமாக போயிடும், அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாருமே சங்கடப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. வயிறஞ்சு சொல்கிறேன், அங்கே பாவம் முருகன் தான் கதின்னு சொல்லிட்டு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நின்று சாமியை பார்க்குறான், பார்த்துட்டு போகிறான், சத்தம் இல்லாமல் போயிட்டுருக்கான். அவங்க 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஏன் வந்து பார்க்கறதுக்கு சாமி பார்க்க லேட் ஆகுதுன்னா, நடுவில் வந்து இவன் தனி கியூ, ஒரு 1 லட்சம் பேர் நிற்கிறாங்கன்னா இவன் 2 லட்சம் பேர் அந்த சைடில் விடுறது. அதனால தான் இந்த பிரச்சனையே. இது வந்து நிச்சயமாக இது பெரிய லெவலில் தடுத்து இந்த இந்த அரண்லாம் தகர்த்தெறியப்படும். முருகர் வந்து எல்லாருக்குமான சாமி அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கும். நான் ஒரு சில காரணங்களுக்காக தான் அந்த கோயில் போகாமல் இருக்கேன். நான் போகலை. நான் இன்ஃபேக்ட் போய் 7-8 மாதம் இருக்கும். அதுக்கு ரீசன் இருக்குது. அது வந்து நான் ஒரு சபதனே வச்சுக்கலாம். நான் முருகரை பார்க்கணுன்னா இப்படி தான் பார்க்கணும் ஒரு முடிவோடு தான் இருக்கேன். அங்கே இருக்க ஒரு 4-5 திரி சுதந்திரர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அந்த கோயிலுடைய பிஆர்ஓ, அந்த கோயிலுடைய ஸ்டாஃபு, அந்த செக்யூரிட்டிஸு, அரசு அதிகாரிகள், இவங்கெல்லாம் கூட்டு களவாணிகளாக இருந்து அந்த திருச்செந்தூர் கோவிலை வந்து ஏதோ வந்து ஒரு சாமானியனுக்கு எட்டாத இடமாக மாற்றிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமாக வெடிக்க இருக்கின்றது. கூடிய விரைவில் பௌர்ணமியில் கந்த சஷ்டி கவசம் பாடும்போது தான் இதோடைய பிரச்சனையோட வீரியம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியும். Let's see நாம் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். But I am working on it. நான் ஒன்றும் வேடிக்கை பார்த்துட்டுலாம் இல்லை. மற்றவங்கள மாதிரி வீடியோ போட்டுட்டு சிலர்லாம் வந்து திருச்செந்தூரை சேர்ந்த ஒருத்தர்லாம் வந்து தைரியமாக போடுறார். அந்த தவறுகளை நினச்சி தவறுகளை பார்த்து அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அட் the same time மற்றவங்கள மாதிரி திருச்செந்தூர் வீடியோ அதை இதுன்னு நான் போட்டுட்டு நான் உட்காந்து பணம் பண்ணிட்டுல யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு நான் இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Just wait and see, I am waiting, அவ்வளோதான். நம்ம ரெண்டு வைரமுத்து ஆஸ் யூஷுவல் திருட்டு நாய் பொறுக்கி பையன் வந்து ராமரை வந்து கொச்சைப்படுத்தி ராமர் புத்தி கெட்டவன் அப்படின்னு ஏதோ சொல்லி ஒரு முட்டாள் மாதிரி ஒரு வாதத்தை முன்வைத்து அதுக்கு அர்த்தம் வேறு, இவன் ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சி அவனுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, ஜெகத் ரட்சகன்ற ஒரு குடிகார பையன், அதாவது நேர்மைக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அதுக்கு வந்து வேறு யாருமே எடுத்துக்காட்டாக சொல்ல முடியாது. நேர்மைக்கு எதிர்ப்பது தான் ஜெகத் ரட்சகன், எந்த வித சம்மந்தமும் இல்லாத ஒரு ஆள் நேர்மைக்கு. அப்படிப்பட்ட ஆள் வந்து இவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாரு. இதுக்கு வந்து தமிழ்நாடு முதல்வர் வந்து அந்த பட்டத்தை கையால் கொடுக்குறாரு. இதுக்கு வந்து இலங்கையை சேர்ந்த ஜெயராஜ், அப்புறம் வந்து அவனுக்கு அந்த ஆளுக்கு ஒரு காவி ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் சாரதா நம்பியார் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேச்சாளர், அப்புறம் வந்து அந்த சுகி சவம், இவங்க எல்லாம் அந்த மேடையில் இருக்காங்க. எப்படி வந்து ஒரு இந்த வைரமுத்துக்கெல்லாம் எப்படி இந்த தைரியம் இருக்குன்னு தெரியல. இதுக்காக வந்து வைரமுத்துவை கண்டித்து அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய திமுக அரசை கண்டித்து நாளைக்கு சாயந்தரம் நான் 5லிருந்து 6 மணி வரைக்கும் ஆர்ப்பாட்டம் வந்து பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் கேட்டிருக்கோம். அநேகமாக அதை கொடுத்துருவாங்க. கொடுக்கலாம், கோர்ட்டில் கேஸை போட்டு அப்போ நிச்சயமாக இதுக்கு வந்து அகேன்ஸ்டாக பெரிய போராட்டம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாடு தழுவிய போராட்டம், கவர்னரை பார்க்கணும், ஜனாதிபதியை பார்க்கணும், வைரமுத்துக்கு சப்போர்ட் பண்ண ஜெகத் ரட்சகனை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு சீரியஸாக நான் இருக்கேன், நாங்கள் இருக்கோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் நாளைக்கு அந்த போராட்டத்தில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நீங்கள் ஒரு ராமர் பக்தர் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே உட்காந்து ஸ்ரீராம் ஜெயெல்லாம் எழுதியிருந்தால் நான் புக்கு வச்சுருக்கேன்லாம் சொல்லலாம் விட்டுட்டு அந்த போராட்ட களத்துக்கு வாங்க.
உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்னா 9442636363 என்ற நம்பருக்கு கூப்பிட்டு வாங்க. 9442636363. காரணம், திடீர்னு ப்ரோக்ராம் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஸோ நாளைக்கு காலையிலேருந்து மதியானத்துக்குள்ளே ஏதோ ஒரு டைமில் ஃபோனை போட்டு ப்ரோக்ராம் இருக்கான்னு கேட்டுட்டு நிச்சயமாக எல்லாருமே 4:45 மணி அளவில் வந்துருங்க. 5 மணிக்கு ஆர்ப்பாட்டம், அதுக்கப்புறம் நம்ம கலைந்து செல்லலாம். இது நம்ம எல்லாருமே ஹிந்துன்னு இல்லை, முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி என்னோடய ராமனை திட்டுவான், நாளைக்கு உங்கள் அல்லாவை திட்டுவான், நாளைக்கு உங்களை இயேசுவை திட்டுவான். நாங்கள் அல்லாவையோ இயேசுவையோ நாங்கள் திட்டலை. மதமாற்றன்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் எதிராக இருக்கின்ற மொழியை எந்த தனிப்பட்ட கடவுளுக்கும் எதிரானவர்கள் நாங்கள் அல்ல. அந்த வகையில் எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினருமே இந்த வைரமுத்துவை கவிஞன் என்ற பேரில் வந்து கொள்ளடிச்சிட்டு இருக்கக்கூடிய, தமிழக அரசுடைய சொத்துக்களை கொள்ளடிக்கக்கூடிய, தமிழக அரசுடைய சொத்துக்களை லாவகமாக களவாடி கொண்டிருக்கின்ற மலைக்கள்ளன் தான் சொல்லணும். கள்ளப்பயல், திருட்டு பயல், கள்ளன்றது திருடு. இந்த திருட்டு பயல் வைரமுத்துவை கண்டித்து நாளைக்கு போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. ரெண்டாவது விஷயம், இது அப்படியே விட்டுட்டு நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயம் நான் வந்து பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு மனிதர், இது பொதுவாக என்னுடைய டீம் சார்ந்த விஷயம். என் டீமில் நிறைய பேர் வந்து இந்த வகுப்புக்கு வந்து ஏன் கஷ்டப்படுறாங்கன்னும் போது அதுக்கு ஒரு பிஹெச்டியே பண்ணலாம். ஆனால் என்னென்னா வந்து நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்டால் நான் சிம்பிளாக சொல்கிறேன், எவனும் சொல்லிக் கொடுத்ததை ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணுறாத அத்தனை பேரும் கஷ்டப்படுறான், ஃபாலோ பண்ணுறவன் எல்லாம் நல்லா இருக்கான். ஃபாலோ பண்ணாதவன் ஏதாவது வந்து ஏபிபி ஜிபிபி எவனா ஒருத்தன் வந்து ஒரு ஜோசியம் எடுப்பான், அந்த ஜோசியில் போய் உட்காந்துருப்பானுங்க. அது அவங்களுக்கு சூட் ஆகாதால பரம் வராது. அடுத்து இன்னொரு நியூமராலஜி கிளாஸ் போவாங்க, இன்னொரு வாஸ்து கிளாஸ் போவாங்க, அவங்க காலம் ஃபுல்லாக கிளாஸே போயிட்டுருப்பான். அவங்க கதையை விட்டுருங்க. ஆனால் இப்போ கூட இருக்கவங்களாம் கஷ்டப்படுறவங்க ஒரு 10 பேர் இருப்பான்ல, போனவனை பற்றி நம்ம பேசுறது அர்த்தம் இல்லை. கூட இருக்கவங்க ஏன் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு சிம்பிள் ஆன்சர் வந்து ஒன்று, அவங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எந்த சொல்லிக் கொடுத்த எந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு சாயந்தரம் கூட என் நண்பர் ஒருவருக்கு வந்து ஒரு 5 மணிக்கு சாப்பிடக்கூடியவர், 6-7 மணிக்கு பால் குடிக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒரு அம்மா வளர்ப்பவர், ஒரு மூளைன்றதை கழட்டி வச்சுட்டு தான் வந்து என் ஆஃபீஸ்க்கு வருவாங்க போல இருக்குது. ஒரு ஆட்கள் ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை தப்பாக செஞ்சாப்புல. திடீர்னு பார்த்தா மினரல் வாட்டர் பாட்டில் இருந்தது. இந்த பாட்டில் இருக்குது, கூலாக இருக்குது அப்படின்னு கேட்டப்போ நான் தான் வாங்கிட்டு வந்தேனே, ஏன்ப்பா அப்படின்னு கேட்டேன். நான் காலைல கிளம்புனேன், டேரெக்டாக இங்கே வந்துட்டேன், தண்ணி தாக எடுத்தது. தண்ணி தாக எடுத்தது மேட்டர் கிடையாது. நான் எப்போவுமே சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ நான் ஒரு வெளியில் போகிற 3 லிட்டர் தண்ணினா 3 லிட்டர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுவேன்.
அப்போ என் கூட இருக்கணும் 3 லிட்டர் தண்ணியை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும்ல, அதை விட்டுட்டு 20 ரூபா கொடுத்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்குறான்னா அப்போ அது பணத்திமுறை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இதே வந்து ஒரு மாத கடைசியில் போய் யார்ட்டையாவது கடன் வாங்கணும், கந்து வட்டிக்கு வந்து நான் வந்து கடனை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி 10 பேர்கிட்ட பிச்சை எடுக்கிறதுன்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு வேலையாக வச்சக்கூடிய ஆட்கள் வந்து நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு காரணம் இது போன்ற விஷயங்கள் தான். பணம் வரும்போது அது சேமிக்கணும், சிக்கனமாக இருக்கணும், தேவையில்லாத இடத்துல செலவு பண்ணக்கூடாது. அப்போ இன்றைக்கி பணம் கொஞ்சம் அபரிதமாக வருதுன்றதுக்காக நான் மினரல் வாட்டர் வாங்கி குடிப்பேன் அப்படின்னா அது வந்து திமிரு, பண திமிரோட உச்சக்கட்டம். இன்ஃபேக்ட் எனக்கு அந்த பழக்கம் வந்து நான் நிறைய ட்ராவல் பண்ணதால கண்ட இடத்துல தண்ணி குடிக்க முடியாதுக்காக மினரல் வாட்டர் நான்றதை குடிச்சிட்டு இருந்தேன். அது ஒரு அடிக்ட் ஆகிட்டேன். ஆனால் இப்போ இன்னைக்கு காலைல கூட எங்களுடைய இன்ஜினியர் பரத் ஸ்ரீனிவாசன், அம்பர்லா குரூப்புடைய முன்னாள் தலைவர் பரத் ஸ்ரீனிவாசனுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி அந்த எங்கள் வீட்டில் வந்து மோட்ரு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன் ஆகும் தண்ணி மோட்ரு. அதை வந்து இன்னொரு லைன் எடுத்து அது வந்து பைப் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி ஏதாவது பிரான்ஸ் பைப் ஏதாவது போட்டு தண்ணி வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் இல்லாமல் நாம் மேனுவலாகவும் அதை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் பண்ணி கொடுங்க. நான் இந்த ஊருக்கு இப்போ 15ஆம் தேதி போகிறேன்னா 15லேருந்து தண்ணி வந்து நான் டேப் தண்ணி தான் குடிக்கணும். எங்களோட சித்தா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீ கொதிக்க வச்சு சாப்பிடாத, பச்சை தண்ணியை குடி, பச்சை தண்ணியில் மாத்திரை சாப்பிடு. அவங்க பச்சை தண்ணி தான் எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது காகுல் பண்ணால் மட்டும் ஹாட் வாட்டரில் லைட்டாக உப்பு போட்டு காகுல் பண்ண சொல்லுவாங்க. மற்றபடி பச்சை தண்ணி தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது, ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது. நானும் வந்து அதை மாற்றிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போது எனக்கு தேவையில்லாத ஒரு அடிக்ட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மினரல் வாட்டர். ஆனால் இப்போது நான் இந்த இடத்துல இப்போ ஒருத்தன் கெட்டு போகிறான்னும் போது கோவம் வரும்ல, அப்போ தண்ணியை கூட கேரி பண்ண முடியாத அளவுக்கு அயோக்கிய பயல்கள் என் கூட இருக்காங்கன்றதான் ஒரு உச்சக்கட்ட வலி எனக்கு. கடவுள்லாம் இவங்களுக்கு பெரிய தண்டனை கொடுக்கணும், முடிஞ்சதுன்னா வந்து இவங்களுக்கு அந்த பழையபடி கடன் கஷ்டங்களோட உச்சக்கட்ட அந்த மாதிரி வாழ்க்கையை வந்து கடவுள் கொடுக்கணுன்ட்டு நான் எல்லாம் வல்லக்கூடிய அல்லாவையும் ஆண்டாளையும் இயேசுவையும் பிரார்த்திக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது எதுக்கு இந்த மன்னிப்பு அப்படின்னு சொன்னால், திருப்படைமருதூரில் சில சம்பவங்கள் நடந்தது. அது எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து எந்த இடத்துலையும் அதை நான் சொல்லலை. அதுக்கு காரணம் என்னென்னா வந்து சொல்லலைன்னா கொஞ்சம் தீர விசாரிச்சுட்டு சொல்லணுன்றதுக்காக நான் சொல்லலை. அதில் குறிப்பாக வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே அந்த சாப்பாடு சமைச்சு கொடுப்பதற்காக தருமபுரியிலேருந்து ஒரு டீம் வராங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அனி ஆனந்த பவன். அந்த ஓனர் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஹேண்டிகேப்டு. அவங்க ஒரு 3 பேரை கூப்பிட்டு 5 பேர் வேலை செய்ய வராங்க. 2 ஆண்கள், அதில் ஒரு ஆண் வந்து ஒரு ஹேண்டிகேப்டு, மிச்சம் 3 பெண்கள் அந்த அம்மாவோட சேர்த்து.
அவங்க மத்தியானம் வந்திருக்காங்க. அந்த திருப்புடைமருதூர்ன்றது ஒரு குட்டியூண்டு கிராமம். ஒரே ஒரு பெட்டிக்கடை தான் இருக்கும். அந்த பெட்டிக்கடையில் என்ன இருக்கும், அந்த தேன் மிட்டாயி, பீடி சிகரெட் அது மாதிரி எதாவது இருக்கலாம். வேறு எதுவுமே இருக்காது. போகிற நாய்க்கு போடுற பிஸ்கட்டு மாதிரி ஒரு 4-5 ஐட்டம் இருக்கலாம். மத்தியானம் வந்து இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கிடையாது அந்த ஊரில். அதாவது அந்த ஊரில் யார்கிட்ட போய் கேட்பாங்க? சாப்பிட்றதுக்கு மத்தியானம் சாப்பிடல அவங்க. நம்மால் ஒரு இன்சார்ஜ் ஒருத்தரை போட்டிருந்தேன். அவரும் தருமபுரியை சேர்ந்தவர். அவர் வந்து இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுத்துகிட்டு வர முடியாத ஒரு தம்பி இருக்கார் இல்லையா, அவரும் இவரும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். ரெண்டு பிஸ்னஸில் ஒரு மல்டி க்ரோட டிரான்சாக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தம்பி என்னென்னா வந்து அவர் வந்து சும்மா இல்லை, ஆக்சுவலாக வந்து மளிகைக்கு போய் வாங்கினாரு, அதை பண்ணார், காய்கறி வாங்கினார், இதெல்லாம் கரெக்டு தான். 6 மணிக்கு 6:30 மணிக்கு ஒரு சில திங்ஸ்லாம் இறக்கியிருக்காரு. அதில் சிலிண்டர் இல்லை. ஸோ அவங்களால சமைக்க முடியாது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் வந்து ஃபுல்லாக குப்பையும் அழுக்குமாக இருந்த இடம். அதில் 2 பெண்கள் இருக்காங்க. அவங்க எங்கே டாய்லெட் யூஸ் பண்ணுவாங்க, எங்கே குளிப்பாங்க, எங்கேருந்து தண்ணி எடுப்பாங்க, எல்லாமே பெரிய கேள்விக்குறி. நைட்டு அவங்களுக்கு வந்து பைக்கும் கிடையாது, காரும் கிடையாது. அந்த ஊரில் போய் யாரை போய் என்னன்னு கேட்க முடியும்? யாரையோ ஒரு ஆளை பிடிச்சி அவங்க அவங்க காசை கொடுத்து இடத்த சுத்தம் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அவ்வளோ கந்தர கோலமாக இருந்திருக்கு போல. அப்புறம் வந்து அந்த பையனே பிடிச்சி யார் வீட்லேயோ வந்து முகம் தெரியாத வீட்டில் தோசை கேட்டு சாப்பிட்டு தூங்கியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பிச்சைக்கு எடுக்காத நிலமை தான். அவங்களுக்கு தண்ணி கிடையாது. ஸோ தண்ணி வந்து அப்புறம் 100 ரூபா கேன், 40 ரூபா கேனோட விலை, கொண்டு வரதுக்கு 60 ரூபா. நம்ம கொடுத்துருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அவங்க மினரல் வாட்டர் தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரொவிஷன் பண்ணப்படல. அங்கே இருக்கக்கூடிய டேங்க் தண்ணியில் தான் சமைச்சிருக்காங்க. வெங்காயம் வந்து நைட்டு 11 மணிக்கு போயிருக்கு. அவங்க அந்த 11 மணிக்கு எப்படி வந்தவங்க போய் பஸ்ஸில் வந்தவங்க அதை வந்து கட் பண்ணி வைக்க முடியும்? அந்த பருப்பு சரியில்லை, கொடுத்த பருப்பு சரியில்லை. கேட்டால் அது வந்து ஆர்கானிக் பருப்புன்னு சொல்லியாச்சு. அதில் வந்து ஒரு 20 வாட்டி கழுவி இருக்காங்க. இது போல் நிறைய கன்ஃபியூஷன்ஸ். அப்புறம் காலை 4 மணிக்கு கூப்பிட்டு உப்புமா 50 பேருக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்தேன். முதல் நாள் கொடுத்தேன். மேபி முதல் நாள் மறந்துருக்கலாம், வேலை அது கூட என்னோட தப்பாக நான் எடுத்துக்கலாம், அந்த உப்புமா போட சொன்னது. மற்றபடி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்கல, சுத்தமான முறையில் சமைக்கலை, சுத்தமான தண்ணீரை கொடுக்கல, சுத்தமான பருப்பை கொடுக்கல. அது அந்த வண்டு வந்து அதாவது வந்து அவ்வளோ மோசமான சூழ்நிலை அந்த பருப்பு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்குலாம் சரியில்லை. அதில் வந்து நம்ம அது குறை சொல்கிறதுக்காக அது அவங்க தப்பு கிடையாது, இல்லை எங்களோட தப்பு அது. அண்டு நான் 500 பேருக்கு சமைக்க சொல்லிடுறேன் நான். ஆனால் என்னை கேட்குறாங்க, நம்ம நம்ம எங்கள் எங்கள் இந்த 2 பேர் பிஸ்னஸ் பார்ட்னர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா தருமபுரியில், அவர் கேட்குறாரு வந்து சார் ஒரு சிப்பம் போடுறோம் சார், வரதை பார்த்து போட்டுக்கலாம். நான் சொல்கிறேன் கன்ஃபார்ம்டாக 500 பேர் வருவாங்க, 500 பேர் குறையாமல் வருவாங்கன்னு நான் சொல்கிறேன். நான் எனக்கு டேட்டா இருக்குது, எங்கேருந்து யாரெல்லாம் வராங்க, அருள்மொழி 50 பேர், பரிமளம் 15 பேர் அப்படின்னு ஒரு டேட்டா வச்சுருக்கேன் நான். அவங்க யாரெல்லாம் வேனில் வராங்க, பரத் 24 பேர் நான் வச்சுருக்கேன் நான். ஷோர் ஷாட் வருவாங்கன்னு தெரியும். பட் இதில் என்னென்னா வந்து சம்பவம் அந்த சாப்பாடு முடிஞ்சுது, அதை கேட்ட கேள்வி தப்பு எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் இதில் எங்கே ப்ராப்ளம்னா, அவர் வேலை செஞ்சுருந்தாலும் அந்த அவருக்கு பேர் என்னென்னு வைக்கலாம், இப்போ அம்பர்லா குரூப்போட புது சேர்மன், அது அம்பர்லா குரூப் சேர்மனாக யார் இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டே விளங்காமல் போயிடும், அது உருப்படாமல் போயிடும். அப்போ தருமபுரியை சேர்ந்து அவர் தான் இப்போ சேர்மனாக போகிறாரு. நான் நேற்றே அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. அவரை பார்த்தீங்கன்னா அவர் வேலை செஞ்சாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கடுமையாக உழைச்சாருன்றதுல மாற்று கருத்து கிடையாது, அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணாருன்னா மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பசிக்கு தானே சாப்பாடு, இங்கே யாரும் ருசிக்கு சாப்பிடல. காலையில் சாப்பாடை நீங்கள் அடுத்த நாள் காலையில் கொடுத்தீங்கன்னா பொறுக்க முடியாது இல்லையா? அப்போ அந்த இடத்துல டைம்லி டெலிவரி, தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்தில்ன்ற ஒரு விஷயம் இல்லை அந்த இடத்துல. ஸோ பிளானிங் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது. அவர் வந்து முதல் நாள், இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷன் இன்றைக்கி காலைல வரவர் அதுக்கு முதல் நாள் வந்திருக்கணும், மண்டபத்தை போய் பார்த்துருக்கணும், தண்ணிக்கு என்ன ஏற்பாடு. இதே எங்கள் சக்திவேல் சார்னா ஒரு பைசா இது வரைக்கும் எங்கிட்ட வாங்கினதில்லை. அவர் சொந்த காசை போட்டு ஊர் ஊராக சுற்றி இதெல்லாம் பண்ணுவார், இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவார். தண்ணி எப்படி கிடைக்கும், எங்கே வந்து டிஸ்போஸ் பண்ணணும், ஆட்கள் லோக்கலாக கிடைப்பாங்களா, அப்புறம் வந்து காய்கறிலாம் லோக்கலாக கிடைக்குமா, எல்லா விஷயங்களுமே இந்த சமையல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அவர் இன்வால்வ் ஆகார். நம்பால் அப்படி கிடையாது. நம்பால் வந்து எப்படின்னா வந்து இந்த நோகாமல் நோன்பு கஞ்சி குடிப்பது எப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கார். 41 நாள் நோன்பு இருந்தால் தானே அந்த கஞ்சி குடிக்க முடியும். எச்சில் படாமல் காலைல 4 மணிக்குள்ளே என்ன சாப்பிட்ணும், நோன்பு திறந்தப்புறம் தான் 6 மணிக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இதெல்லாம் எங்கள் ஆள் கிடையாது. எங்கள் ஆள் 24 ஹவர்ஸ் சாப்பிடக்கூடியவர். ஆனால் நோம்புலாம் இருக்க மாட்டாப்புல. ஆனால் நோன்பு கஞ்சி கூட ஆசைப்படக்கூடிய ஆள். அவன் தான் வந்து இப்போ நம்ம என்னுடைய இப்போ இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி சேர்மனுக்கு அவர் தான் வந்து டெப்டியாக போகிறாரு. இப்போது திரு கைலை கோவிந்துக்கு அடுத்து அவர் தான் அந்த நிலையில் இருக்கக்கூடியவர். அப்போ அவருடைய இதில் வந்து இப்போ எப்படி வாட்டர் பாட்டிலை கேரி பண்ணாத ஒருத்தர் இருக்கானோ, இவங்ககிட்ட என்ன மிஸ்ஸிங்னா இன்வால்மெண்ட் மிஸ்ஸிங். ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை இது போல் தவறு நடந்தப்போ என்னோட ஒரு விவிஐபி ஃப்ரெண்ட் எனக்கு, அவர் ஒரு 30 போலீஸோடு எங்கள் வீட்டுக்கு வராரு. அவருக்கு 30 போலீஸ் பாதுகாப்பு, அவங்க ஃபேமிலியோடு வராரு. நான் என்ன பண்ணாலும் அவருக்கு தெரியாமல் பண்ண மாட்டேன். அதுவும் மெனு அப்படின்னு சொல்லும்போது பார்த்து பார்த்து அவருக்கு என்ன பிடிக்கும் எப்படி பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும். அவங்க வந்து வீட்டில் வந்து சாப்பிட வேண்டிய ஆள் வர முடியல, அவங்க எல்லோரும் அங்கே எடுத்து வந்து சொல்லிடுறாங்க மதியானம் சாப்பாடை. நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ குறிப்பிட்ட 2-3 ஐட்டம் மிஸ்ஸிங்கு. நம்ம ஆள் கேட்டார், நம்ம இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட vice chairman cum Andal sorry அம்பர்லா குரூப்போட சேர்மனை வந்து கேட்கும்போது அது பண்ணவே இல்லை சார் அப்படின்றாரு. அவருக்கு யாருக்கு தெரியும் அப்படின்னாக்கெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் 30 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் மூளை இருக்கணும். அப்போது அவர் அப்படி பார்த்துட்டு ஒன்றும் சொல்ல, அப்புறம் எனக்கு நான் ஃபோன் அடித்தேன், ஆனால் நீங்கள் இருந்து பண்ணால் தானே எல்லாம் கரெக்டாக இருக்கும், சொதப்பிட்டாங்கன்னா சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப வருத்தப்பட்டாப்புல. அந்த தம்பி போய் சொன்னான் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாப்புல. அப்பயே நான் அதை கண்டித்தேன். ஏன்னா எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு 4-5 குக்கை போட்டு பண்ணி 1 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த இடத்துல ரிசல்ட் வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஸு, பேஷண்ட்டு டைடுன்னா என்ன இருக்குது, எல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் யாருக்குமே அது போய் சேரல அப்படின்னா அது பிளானிங் மிஸ்ஸிங், அவசரம் அவசரம் அவசரன்றார். அப்போ இந்த இடத்துல முதல் விஷயம் வந்து பணம் கொஞ்சம் வரும்போது ஆட்டம் அதிகம், தன்னுடைய பழைய நிலைமையை மறந்துடுது. ரெண்டாவது விஷயம் இன்வால்மெண்ட்டு. ஸோ இது ரெண்டுமே நான் கற்றுக் கொடுத்த விஷயங்கள். ஸோ இன் நெட் பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்த எதுவுமே வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதுதான் என்னுடைய 5 ரூலில் ஒரு ரூல் சொல்வேன், Commitment should be commitment. Commitment கொடுத்தா காப்பாற்றணும். நான் அப்போ நான் வந்து அந்த விஷயத்தை ஒருத்தருக்கு அவருக்கு தான் நான் கொடுத்தேன், திருப்பதி மருத்துவர் அன்னதானத்தை நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் சொதப்பிட்டார். ஸோ அப்படியே டிசைடட் அது வந்து ஃபினான்ஸ் மேட்டர் வந்து நாகராஜன் சார் ஹேண்டில் பண்ணிக்கிட்டோம். மதுரை பிச்சுமணி சார் ஏற்கனவே வந்து இப்போ இதில் பண்ணுறதுனால பெரிய பாளையம் பண்ணுறதுனால அவரை நான் பேர்டன் பண்ணல, நீங்கள் ஓவர்சி மட்டும் பண்ணிக்கோ. நான் எங்கள் திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் முருகன், எங்களுடைய வாடிக்கையாளர் தம்புரான் சார் நிறைய பேர் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் லோக்கலாக போட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நேற்றே அதுக்கான குரூப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த இன்வால்மெண்ட் இல்லாதவன் வந்து அவன் ஒரு தீவிரவாதி. உங்கள் லைஃப்பில் வெற்றியாளருக்கும் தோல்வியாளருக்கும் உள்ள வேறுபாடுகள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதில் முதல் விஷயம், ஒரு மனிதனுக்கு இன்வால்மெண்ட் இல்லைன்னா அவன் நிரந்தர தோல்வியாளன். ஒரு மனிதனுக்கு தன்னிலை மறந்து கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்களை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் தான் இஷ்டத்துக்கு செயல்படுறான்னா அவன் ஒரு தோல்வியாளன். ஸோ நான் எவ்வளோ தோல்வியாளன் தான் நான் வந்து ட்ராவல் பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் போன இடங்களில் சில மரணங்கள் நடந்திருக்கு, நான் போன இடங்களில் சில அமானுஷங்கள் இருந்திருக்கு, நான் போன இடங்களில் சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயம் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் என்னை வேறு தளத்துலேருந்து என்னை வேறு தளத்துக்கு போய் வேறு இடத்துக்கு என்னை நகர்த்தணும்னு ஆசைப்படும் போது இந்த ரெண்டு திருட்டு பயல்களும் இந்த ரெண்டு அயோக்கிய பயல்களும் இது போன்ற கூட்டங்கள், இது போல் சில ஆட்கள் உண்டு, இவங்கெல்லாம் சேர்ந்து சொக்கலிங்கம் 96 பிச்சை எடுத்தாங்க, அந்த பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஒன்று கொண்டு போகணுன்ற ஒரு முடிவோட கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ நான் இதன் மூலமாக சொல்றது சொந்த கதை அல்ல, நீங்கள் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியுன்றதுக்காக அந்த கதையை நான் சொல்கிறேன். வெற்றியாளருக்கும் தோல்வியாளருக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் இன்னைக்கு பார்க்குறோம். இது வந்து ஏன் அந்த இன்வால்மெண்ட் இல்லை, ஏன் வந்து அந்த அஜாக்கிரதை, ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம், வெற்றியாளர்கள் தோல்வியை பயம் கொண்டு பார்க்க மாட்டார்கள். அவர்கள் தோல்வியையும் ஒரு பயிற்சியாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தோல்வியாளர்கள் வந்து தோல்வியிலிருந்து பயந்து போய் தங்கள் முயற்சிகளை நிறுத்தி விடுவார்கள். அப்போ இதுக்கு காரணம் பயம். ஏதாவது தப்பாயிடுமா? அந்த ரெண்டாவது விஷயத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் பயம். பிளானிங் இல்லாதது. பயம் வந்தாலே பிளானிங் இல்லாமல் போயிடும், பிளானிங் கொலாப்ஸ் ஆகிடும். அப்போது பயப்படாமல் இருக்கணும் வர்சஸ் இது பயம்ன்றதான் நீங்கள் புரிஞ்சுங்க. வெற்றியாளர் வர்சஸ் தோல்வியாளர். ரெண்டாவது, முயற்சி தொடர்ந்து செய்யணும். வெற்றியாளர்கள் எந்த ஒரு எதிர்ப்புகள் இருந்தாலும் முயற்சியை நிறுத்த மாட்டார்கள். அவர்கள் வந்து சிக்கல்களை தாண்டி முன்னேறுவார்கள். அதே நேரத்தில் தோல்வியாளர்கள் சிரமம் வரும்போது உடனடியாக அதை கைவிட்டுருவாங்க. அப்போ நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பணத்திமிரு, அதீத பணம் அப்படின்னு வரும்போது, அந்த கடன் இல்லாத வாழ்க்கைன்னு வரும்போது இன்னும் போல நக்கல் நையாண்டிகள், இன்வால்மெண்ட் இல்லாத விஷயங்கள், பணம் தானே தூக்கி அடிக்கலாம், 20 ரூபா தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஹேபிட் வந்து நம்ம மக்களுக்கு வரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த எண்ணம் 20 ரூபா தானே அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் பிச்சை எடுப்பான். பிச்சை எடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த 1 ரூபா 2 ரூபா நான் கூட சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் வந்து நிறைய பேர் டிப்ஸ் வைக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காயினை 1 ரூபா 2 ரூபாலாம் விட்டுருவாங்க, 5 ரூபாலாம் விட்டுருவாங்க, அவங்க நோட்டை மட்டும் தான் எடுப்பாங்க. நீங்கள் 10 ரூபாய் 20 ரூபா கூட வைங்க, அந்த காயின் 1 ரூபா தானே சில்லறை தானே நினைக்காதீங்க. அந்த சில்லறை தான் உங்களை பணக்காரனாக்கக்கூடிய வல்லமை கொண்டது என்பதை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மூணாவது வந்து வெற்றியாளர்கள் தங்களுடைய திறமைகளும் செயல்திறனும் முழுமையாக நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். தோல்வியாளர்கள் தங்களை நம்பாமல் எப்போதும் சந்தேகத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். இவங்க ரெண்டு பேருக்கே பொதுவான விஷயம் சந்தேகம். எதுவுமே வந்து சந்தேகம் இல்லாமல் அணுக மாட்டார்கள். ஸோ எப்பவுமே சந்தேகம் இருந்தாலே அந்த தோல்வி தான் வந்து சர்வ நிச்சயம். நாலாவது வந்து சுய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயம். வெற்றியாளர்கள் தொடர்ந்து தங்களை மேம்படுத்தி கொண்டே இருப்பார்கள், அதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். ஆனால் தோல்வியாளர்கள் இதற்கே சரி என நினைத்து நிலையாக இருக்கிற இடத்துல இருந்து அவங்க செயல்படுவாங்க, அடுத்த கட்டம் போகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இதுக்கு அடுத்ததாக வெற்றியாளர்கள் திட்டமிட்டு செயல்படுவார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட எல்லா செயல்களும் முன்னோட்டம் பார்ப்பார்கள். தோல்வியாளர்கள் அனுபவிப்பதற்காக தான் செயல்படுவார்கள், அது சிந்தித்து செயல்பட மாட்டார்கள். அவன் இன்னைக்கு வந்து பணம் வந்ததா, இன்னைக்கு சோறு துண்டுறோமா, நாளைக்கு அதே நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த சிந்திக்க மாட்டாங்க. ஆனால் வெற்றியாளர்கள் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் ரன் பண்ணுவாங்க. நாளைக்கு ப்ரோக்ராமாக என்னைக்கு அப்படின்னு ஒரு ட்ரையல் ரன் பண்ணுவாங்க. நேரத்தை மதிப்பது அப்படின்ற ஒரு விஷயம் வெற்றியாளருக்கு உரித்த ஒரு விஷயம். வெற்றியாளர் ரொம்ப டெக்னிக்கலாக வந்து இந்த டைமை யூஸ் பண்ணுவாங்க, டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். அவன் ஒவ்வொரு நொடிக்கும் மதிப்பளிப்பார்கள். தோல்வியாளர்களை பொறுத்த வரைக்கும் நேரத்தை நிர்வகிக்க தவறி அதை கட்டுப்படுத்த முடியாமல் வீணாக்குவார்கள்.
டைம் மேனேஜ்மெண்ட்டே இருக்காது. நடவடிக்கை எடுக்கிறதுன்றது ஒரு விஷயம். அப்போ வந்து செயல்படுறது. வெற்றியாளர்கள் உரிய நேரத்தில் முக்கியமான முடிவுகள் எடுத்து செயல்படுவார்கள். தோல்வியாளர்கள் பயம் மற்றும் சந்தேகத்தால் செயல்களை தாமதப்படுத்துவார்கள். இந்த வேறுபாடுகள் தான் வெற்றியாளர்களை மிகுந்த உயரத்துக்கு கொண்டு செல்லும், அதே நேரத்தில் தோல்வியாளர்களை பின்தள்ளும். அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது போல் இடங்களில் நாம் வெற்றியாளர் கூட இருக்கணுமா தோல்வியாளர் கூட இருக்கணுமா நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து சிலருக்கெலாம் வந்து ஒரு ஹேபிட் உண்டு. என்னென்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், காப்பி பண்ணிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் வந்து ஃப்ளூக்கு, ரொம்ப நாள் நீடிக்காது. அப்போ நீங்கள் வந்து உங்களோட தனித்திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே இன்வால்மெண்ட் வரணும். இன்வால்மெண்ட் வரணும்னா செய்யக்கூடிய வேலையில் பிளானிங் இருக்கணும். பிளானிங் எப்போ வந்து செல்லுபடி ஆகுனா, பயம் இல்லாமல் இருந்தால் தான் பிளானிங் வந்து செல்லுபடி ஆகும். ஸோ கொஞ்சம் சுதானமாக இருந்துங்க, நல்லது. இறைவனுக்கு நான் நன்றி சொல்லணும், நல்ல விஷயங்கள் எனக்கு கொடுக்கறதுனால. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் ரெண்டு சான்ஸ்ன்ற இடத்துல பல சான்ஸ் கொடுத்தாலும் இவங்க திருந்த மாட்டாங்கன்றதுக்கு இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு. ஸோ நான் வந்து இன்னும் சான்ஸ் கொடுப்பேன், ஏன்னா எனக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் இது போல் யாருக்கும் ஆப்ஷன் கொடுக்காதீங்க. இது போல் திமிராக இருக்கின்றானா, பணம் வந்தோடனே தன் நிலை மாறுகின்றானா, பிளானிங் சரியா இல்லையா, அடுத்தவன் கஷ்டப்படுவான். ஒரு பொம்பளை அவன் வீட்டு ஆத்தால பொண்டாட்டியும் வந்து அக்கா தங்கச்சியும் வந்து ஒரு பொது இடத்துல எங்கே போய் யூரின் போவாங்க, எங்கே போய் வந்து குளிப்பாங்கன்ற ஒரு அறிவு இல்லாமல், அறிவு இருந்தானே அவன் அந்த பொம்பளை அப்படி தான் டீல் பண்ணியிருப்பான். அவன் பொண்டாட்டிக்கு ஒரு நீதி, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஒரு நீதின்ற ஒரு விஷயம் வராதுல்ல. அவங்களுக்கு சோறு, அவங்க சோத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க என்ன பண்ணி ரோட்டில் கிடக்கிறது தின்றதுக்கு, அவங்க தர்மபுரிலேருந்து கூட்டு வந்து அவங்கள அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இது போன்ற விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது, பண்ணிட்டாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது நடந்த தவறு அத்தனைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் சில விஷயங்களை சிலருக்கு கொடுத்தேன், பல முறை கொடுத்துருக்கேன், பல முறையும் தப்பு பண்ணிட்டாங்கன்னும் போது அடுத்த முறை நான் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நமக்காக அவங்க 2 நாள் ஹோட்டலில் மூடிட்டு வந்து நஷ்டம் அவங்களுக்கு. அப்போ we have decided, அவங்க நல்லதை நினச்சா கூட நம்ம இந்த இடத்துல அவங்கள நம்ம என்டர்டெயின் பண்ண முடியாது. ஏன்னா பாவம் நம்ம ஹெல்ப் பண்ணுற இடத்துல அவங்க 2 நாள் நஷ்டம் ஏற்படுது. அதுக்கு பதில் வந்து நான் லோக்கலாகவே ஒரு பிராமின் குக்கை ரெடி பண்ணி இதுதான் மெனு, இதுதான் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அந்த ஃபேமிலி ஹனி ஆனந்த பவன் ஃபேமிலிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய என்ன சொல்கிறது, உங்கள் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்க பக்கம் நான் வந்து அந்த பிரச்சனையை தள்ளிவிட விரும்பல. இனிமேல் நான் கவனமாக இருந்து இது போன்ற விஷயங்களில் நான் இன்னும் இறங்கி வேலை பார்க்கணுன்ற ஒரு அறிவை இந்த நிகழ்ச்சி எனக்கு கொடுத்தது. ஸோ நான் நல்ல வேளை வெற்றியாளர் நினச்சிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட தோல்வியாளர் கூட தான் இருக்கேன், படுத்து தூங்கிட்டு இருக்கனால என்னை சிந்திக்க வைத்து என்னை வந்து எனக்கு நேரம் கொடுத்து என்னை அடுத்த கட்டம் நகர்த்தணுன்றது இந்த பிரபஞ்ச விதின்றதால நான் கொஞ்சம் உஷாராகிட்டேன். ஸோ இந்த நிலைமைக்கு காரணமான, இந்த அறிவுறுத்தலுக்கு காரணமான பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.